வணக்கம் மக்களே, நான் உங்கள் தமிழ்நாடு விவசாயி. நம்ம பார்த்திங்கன்னா கேரள மாநிலம் பேராம்பரா அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒ- ஒருத்தர் வீடு தோட்டம் வந்து வச்சுருக்காரு, அசோசமம்னு சொல்லிட்டு அவரோட தோட்டம் தான் இது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பழைய பாத்திரங்கள், அதாவது நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நம்ம எடைக்கு போடுவோம், இல்லை வந்து அதை பயன்படுத்த மாட்டோம், ரொம்ப நாள் அப்படியே வச்சிட்ருப்போம். இந்த மாதிரி பாத்திரங்கள் இருக்கும் இல்லைங்களா, இந்த மாதிரி பாத்திரங்கள்லேயே வந்து அஹ் வீட்டு தோட்டத்தை வந்து வடிவமைப்பு பண்ணியிருக்காரு. மிகவும் சிறப்பாக இருக்குங்க. எல்லா பாத்திரங்களுமே, எல்லா வகையான அவங்க பயன்படுத்தக்கூடிய பழைய பாத்திரங்கள் எல்லாத்தையுமே வந்து ரீயூஸ் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காரு. அதாவது ம மண்ணுக்கு ரீயூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டில் வந்து இந்த மாதிரி ரெடி பண்ணியிருக்காரு. எல்லா பூச்செடி எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த பாத்திரங்கள், பழைய பாத்திரங்கள் இருக்கும் இல்லைங்களா, இந்த மாதிரி பாத்திரங்கள்லாம் நம்ம ஊரில் அதிகமாக இருக்கும். இந்த மாதிரி பாத்திரங்கள், சின்ன பாத்திரங்கள், எல்லா பாத்திரத்துலையும் மண்ணை போட்டு அதை வந்து ரீயூஸ் பண்ணியிருக்காரு. அதேமாரி பார்த்தீங்க அப்படின்னா அஹ் பப்பாளி செடியாக அது மரமான்னு தெரில, இங்கே பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது.